தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரத்தில் சற்று கருமை நிறம் கலந்த தோற்றப்பொலிவு, மந்தகாச புன்னகையுடன் மகிழ்ச்சி, கோபம் என நவரசங்களையும் நன்கு வெளிப்படுத்தும் முகபாவனைகளுடன் கூடிய கூர்மை மிக்க கண்கள் மற்றும் பிரத்யேக குரல் வளம், தனித்துவமான நடிப்பு உள்ளிட்ட தோற்ற காரணிகளை தன்னகத்தே கொண்டவர்தான் தற்போது யாரும் எதிர்பாராத வகையில் மறைந்து போன தென்னிந்திய குணச்சித்திர கலை நாயகர் கோட்டா ஸ்ரீநிவாஸ ராவ் ஆவார். தெலுகு தாய்மொழியாயினும் தமிழ், கன்னடம், மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட சுமார் 750க்கும் மேற்பட்ட பன்மொழி திரைப்படங்களில் தனது தேர்ந்த Villan, குணச்சித்திரம் மற்றும் நகைச்சுவை நடிப்பால் முத்திரை பதித்தவர். சாமி திரைப்படத்தில் Perumal Pichai யாக, திருப்பாச்சியில் சனியன் சகடையாக, ஆலினால் அழகு ராஜாவில் ஜுவல்லரி நகைக்கடை ஓனர் சொக்கநாதனாக என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு தனது தனித்திறமையால் தமிழக ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்தவர். இப்பேற்பட்ட கலை சிறப்புகளை தன்னகத்தே கொண்டவரான கோட்டா ஸ்ரீநிவாஸ ராவ் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலை பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் எப்படி திரைத்துறையில் கால் பதித்தார், நிறைவேறாமல் போன மருத்துவர் கனவு மற்றும் ராஜினாமா செய்த வங்கி ஊழியர் பணி, முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், மகனின் திடீர் மரணத்தால் அடைந்த மாபெரும் துயரம், எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு மிகு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். 1942ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 10ஆம் தேதி ஆந்திர மாநிலத்தில் உள்ள கிருஷ்ணா மாவட்டத்தை அடுத்த விஜயவாடா பகுதியைச் சேர்ந்த காங்கிப்பாடு என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட சீதாராம ஆஞ்சநேயலு ராவ் என்ற மருத்துவருக்கு பிறந்த பாச மகன்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் நாயகர் கோட்டா ஸ்ரீநிவாஸ ராவ் ஆவார். இவருடன் 4 சகோதரிகளும் கோட்டா சங்கர் ராவ் எனும் தம்பியும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். இவர்களில் தம்பியானவர் வங்கி ஊழியர் மட்டுமின்றி வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை நடிப்பு கலைஞரும் ஆவார். தந்தை சீதாராம ஆஞ்சநேயலு அவர்கள் மருத்துவர் ஆகையால் தனது செல்ல மகன் சீனிவாச ராவையும் மருத்துவராக்கி பார்க்க வேண்டும் என்ற பேராவல் உடையவராகவே காணப்பட்டார். இதன் பேரில் தனது பள்ளி படிப்பை தனது பூர்வீக ஊரான காங்கிபாடுவில் ஆரம்பித்த கோட்டா ஸ்ரீநிவாஸ ராவ் அவர்களுக்கு ஏனோ தெரியவில்லை, இயற்கையிலேயே கலைகளின் மீது பெரும் ஈடுபாடு உண்டாகத்தான் செய்தது.
இதன் அடிப்படையில் பள்ளியில் நடைபெறும் நாடகங்கள் மற்றும் பாடல் போட்டிகளில் தன்னை இணைத்துக் கொண்டு முதன்மை மாணவராக வலம் வந்தவர். இதனை முன்னிட்டு பரிசுகளையும் வெல்ல தவறியதே இல்லை எனலாம். இதன் பின்பு பள்ளி படிப்பை இனிதே முடித்தவர் விஜயவாடாவில் இயங்கி வந்த பிரபல கல்லூரியில் BSc இளங்கலை பட்ட படிப்பையும் வெற்றிகரமாக தொடர்ந்தும் வந்தார். மகன் மருத்துவராகி விடுவான் என்ற கனவுகளில் மிதந்த தந்தையாருக்கு ஏமாற்றத்தை அளிக்கும் வகையில் தன்னுடன் படித்த மாணவர்களுடன் இணைந்து நாடகக்குழு ஒன்றை ஆரம்பித்து மேடை நாடகங்களை அரங்கேற்ற ஆரம்பித்தார் கோட்டா சீனிவாசராவ் அவர்கள். இவ்வாறு நாடக உலகின் கலை நாயகராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு வலம் வந்த கோட்டா சீனிவாசன் அவர்களை தெலுங்கு திரை உலகமும் தன் பக்கம் வரவேற்கத்தான் செய்தது. இதன் பேரில் 1978 கே வாசு இயக்கத்தில் சந்திரமோகன், ஜெயசுதா நடிப்பில் வெளியான பிராணம் கரீது என்ற திரைப்படத்தின் மூலம் தனது தம்பி கோட்டா சங்கர் ராவ் அவர்களுடன் இணைந்து தெலுங்கு திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமானார் கோட்டா ஸ்ரீனிவாசராவ் அவர்கள். இதன் பின்னர் பெரிதளவில் சொல்லிக் கொள்ளும்படியான வாய்ப்புகள் சினிமா உலகில் அமையாததால் இந்தியன் வங்கியில் கிடைத்த பணியின் மூலம் தனது வாழ்க்கை பயணத்தை சிறப்புடன் கழித்து வந்த சீனிவாசராவ் அவர்கள் கலையின் தொடர்பை துண்டிக்காது மாலை வேளைகளில் தனது நாடகக் குழு மூலம் மேடை நாடகங்களை அரங்கேற்றி வந்தார் என்றே கூற வேண்டும். இதனைத் தொடர்ந்து சுமார் 5 வருடங்கள் கழித்து 1983 அக்கினேனி நாகேஸ்வர ராவ், ஜெயபிரதா நடிப்பில் வெளியான அமரஜீவி என்ற திரைப்படத்தின் வாயிலாக மீண்டும் திரை உலக பிரவேசம் செய்தார் கோட்டா சீனிவாசன் அவர்கள். இதையடுத்து மேற்கண்ட திரைப்படங்களின் வெற்றியின் காரணமாக பலராலும் நன்கு அடையாளம் காணப்பட்ட கோட்டா சீனிவாசராவ் அவர்கள் பப்பாயி அப்பாயி, வந்தே மாதரம், பிரதி கதானா என தொடர் திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்புகள் குவிந்த வண்ணம் இருந்தன. இதன் பேரில் படு பிஸியான குணச்சித்திர நாயகராக மாறிப்போன கோட்டா சீனிவாசராவ் அவர்கள் தெலுங்கு திரை உலகின் பல முன்னணி நடிகர்களின் பிரதான Villan கலைஞராக மாறிப்போனார் என்றே கூற வேண்டும். Villan மட்டுமின்றி நகைச்சுவையாலும் ஒரு கலக்கு கலக்கி தன்னால் எந்த வேடத்திலும் நடித்து சிறப்பிக்க முடியும் என நிரூபித்து வந்த கோட்டா சீனிவாசராவ் அவர்களை சும்மா விட்டுவிடுமா தமிழ் திரையுலகம்? அதுவும் தன் பங்கிற்கு ஈர்க்கத்தான் செய்தது. இதன் பேரில் 2003 ஆண்டு கவிதாலயா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் ஹரி கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் Vikram, த்ரிஷா நடிப்பில் வெளியான சாமி என்ற ஆக்ஷன் மற்றும் த்ரில்லர் திரைப்படம் வாயிலாக தமிழ் திரையுலகில் முதன் முதலில் கால் பதித்தார் கோட்டா சீனிவாசராவ் அவர்கள். டிசிபி ஆறுமுகசாமியாக தோன்றிய நாயகன் Vikram இற்கு எதிராக Perumal Pichai என்ற Villan கதாபாத்திரத்தை ஏற்று கலங்கடித்த சீனிவாசராவ் அவர்களை தமிழக ரசிகர்கள் பெரிதளவில் வரவேற்கவே செய்தனர்.
மிரட்டும் விழிகளாலும் கடுமையான முக பாவனைகள் மற்றும் மந்தகாச புன்னகையாலும் தமிழ் திரை உலகில் தனக்கென்று ஓரிடத்தை தான் அறிமுகமான முதல் தமிழ் திரைப்படத்திலேயே பிடித்துவிட்ட கோட்டா சீனிவாசன் அவர்களை தேடி தமிழ் திரைப்படங்கள் படையெடுக்கத்தான் ஆரம்பித்தன என்றே கூறலாம். இதனைத் தொடர்ந்து சிம்புவுடன் குத்து, சத்யராஜுடன் ஜோர், சரத்குமாருடன் ஏய், அர்ஜுனுடன் ஜெய் சூர்யா என நடித்து வந்தவரை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்த திரைப்படம்தான் 2005ஆம் ஆண்டு Vijay நடிப்பில் வெளியான திருப்பாச்சி என்ற திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் கருப்பு உடை அணிந்து கொண்டு Saniyan Sagadai என்ற பெயரில் கோட்டா சீனிவாசராவ் செய்யும் வில்லத்தனங்கள் சற்று ரசிக்கத்தக்கவையாகும். மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்த திருப்பாச்சி திரைப்படமானது சுமார் 200 நாட்கள் தமிழக திரையரங்குகளில் ஓடி மகத்தான சாதனையை நன்கு படைத்தது. இவ்வாறு தமிழ் திரை உலகில் படிப்படியாக தனது தேர்ந்த நடிப்பால் Villan திலகமாகி போன கோட்டா சீனிவாசராவ் அவர்கள் பரமசிவம், கொக்கி, தனம், லாடம் என நடித்து வந்தவர். கருணாஸ் நடிப்பில் வெளியான அம்பா சமுத்திரம் அம்பானி என்ற திரைப்படத்தின் வாயிலாக அமைதி தவழும் குணச்சித்திர நாயகராக தோன்ற ஆரம்பித்தார். இதன் பின்னர் ஜீவாவின் கோ என்ற திரைப்படத்தில் ஆளவந்தான் எனும் அரசியல்வாதியாக, Karthi யின் சகுனி என்ற திரைப்படத்தில் பெருமாள் என்ற அரசியல் தலைவராக தனது நடிப்பை நன்கு வெளிப்படுத்தினார். இவ்வாறு Villan, குணச்சித்திரம் என நடித்து வந்தவர் Karthi Santhanam காமெடி கூட்டணியில் உருவான All in All Azhaguraja என்ற திரைப்படத்தில் நகைக்கடை முதலாளி சொக்கநாதனாக தோன்றியவரின் நகைக்கடைக்கு விளம்பரம் என்ற பெயரில் Santhanam த்தை பெண்ணாக்கி சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி என நடிக்க வைத்து Santhanam த்தின் அழகில் கோட்டா சீனிவாசராவ் மயங்கி போகும் காட்சிகள் அல்டிமேட் காமெடி ரகமாகும். இதன் பின்னர் மீண்டும் Vikram உடன் சாமி 2 இளைய பெருமாளாக வந்து போனவர் 2018 தன்ஷிகா நடிப்பில் வெளியான காத்தாடி என்ற திரைப்படத்தில் நடித்ததே கோட்டா சீனிவாசராவ் அவர்கள் நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. தமிழ் தெலுங்கு திரை உலகம் மட்டுமின்றி 1987 வெளியான பிரதிகாத் என்ற திரைப்படத்தின் மூலம் ஹிந்தி திரை உலகிலும், 1997 வெளியான லேடி கமிஷனர் என்ற திரைப்படத்தின் மூலம் கன்னட திரை உலகிலும், 2006 வெளியான ஹைதராபாத் நவாப்ஸ் என்ற படத்தின் வாயிலாக டெக்கானி மொழியிலும், 2011 வெளியான தி ட்ரெயின் என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரை உலகிலும் அறிமுகமாகி அம்மொழி ரசிகர்களையும் நன்கு கவர்ந்தவராவார் கோட்டா சீனிவாசராவ் அவர்கள். இது மட்டுமின்றி 1995 வெளியான சிசிந்திரி, 2012 வெளியான கபார் சிங் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் பின்னணி பாடிய கோட்டா சீனிவாசராவ் அவர்கள் ஜென்டில்மேன் மற்றும் பாபா திரைப்படங்கள் தெலுங்கில் மொழிமாற்றம் செய்யப்பட்ட போது கவுண்டமணிக்கும் அவ்வாறே நரசிம்மா, மஜா மற்றும் சிவாஜி தி பாஸ் உள்ளிட்ட திரைப்படங்கள் மொழிமாற்றம் செய்யப்பட்ட வேளையில் மணிவண்ணன் அவர்களுக்கும் பின்னணி குரல் தந்து சிறப்பித்தவரும் ஆவார். சிறந்த Villan மற்றும் குணச்சித்திர கலைஞருக்கான 9க்கும் மேற்பட்ட நந்தி விருதுகள், சீமா விருதுகள் என எண்ணற்ற விருதுகளை வென்ற கோட்டா சீனிவாசராவ் அவர்கள் 2015ஆம் ஆண்டு அவ்வேளைய இந்திய குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியிடமிருந்து பத்மஸ்ரீ விருதையும் வென்றவராவார். இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய பெருமைகளை தன்னகத்தை கொண்டவரான கோட்டா சீனிவாசராவ் அவர்கள் ருக்மணி என்பவரை மணம் புரிந்தார். இத்தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக பல்லவி, பாவனி என்ற இரு மகள்களும் கோட்டா வெங்கட ஆஞ்சநேயலு பிரசாத் என்ற மகனும் பிறந்தனர். இவர்களில் கோட்டா சீனிவாசனின் கலை வாரிசாக மகன் கோட்டா வெங்கட ஆஞ்சநேய பிரசாத் காயம் 2 என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடித்துள்ளார். இவ்வாறு பாச மகனானவர் திரை உலகில் கால் பதித்து மிளிர்ந்து வந்த வேளையில் 2010ஆம் ஆண்டு ஏற்பட்ட சாலை விபத்தில் மரணம் அடைந்ததைத் தொடர்ந்து கடும் மன உளைச்சலால் பாதிக்கப்பட்ட கோட்டா சீனிவாசராவ் அவர்கள் இதன் பின்னர் படிப்படியாக திரை உலகிலிருந்து விடைபெற ஆரம்பித்தார். தனது மனைவி, இரு மகள்கள் மற்றும் உறவினர்களின் அரவணைப்பில் மனம் தேறி வந்தவர் வயது முதுமையால் ஏற்பட்ட உடல்நலக் கோளாறுகளால் பாதிக்கப்பட்டு உரிய மருத்துவ சிகிச்சையுடன் முதுமை வாழ்வை கழித்து வந்த நிலையில் 83ஆம் வயதை எட்டி தனது பிறந்த நாளை சந்தித்த 2 நாட்களுக்குள் யாரும் எதிர்பாராத வண்ணமாக 2025ஆம் ஆண்டு ஜூலை 13ஆம் தேதியன்று இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். இவ்வாறு தனது தேர்ந்த வில்லத்தன மற்றும் குணச்சித்திர நடிப்பின் மூலமாக தென்னிந்திய திரை உலகில் முத்திரை பதித்து ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த கோட்டா சீனிவாச ராவ் அவர்கள் உடலால் மறைந்தாலும் உள்ளத்தால் அவர்தம் மனங்களில் நிலை பெற்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை மறுக்க இயலாதுதான். இவரை போன்ற பன்முக Villan நாயகர்களான தனது கூர்மை மிக்க கண்களை உடைய முக பாவனைகளால் தமிழ் திரை உலகை மிரட்டியவரும் கே பாக்கியராஜின் முதல் கலை ஹீரோவும் அறுவடை நாள், சின்ன பசங்க நாங்க உள்ளிட்ட திரைப்படங்களில் நடிப்பால் கலங்கடித்தவரும் இயக்குனர், தயாரிப்பாளர் என வளர்ந்து வந்த வேளையில் திடீரென மறைந்து போனவருமான RP விஸ்வம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், சென்னை மண்ணின் புதல்வரும் நாடக உலகிற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவரும் இந்திய திரை உலகையே அதிர வைத்த டெரர் Villan நாயகரும் வெற்றி விழாவில் ஜிந்தாவாக, சின்ன கவுண்டரில் சக்கர கவுண்டராக, வேட்டைக்காரனில் வேத நாயகமாக என தோன்றி மிரட்டியவருமான மறைந்த சலீம் கவுஸ் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், மருத்துவ மாணவராக பயணித்து பின்னர் கால ஓட்டத்தால் இந்தியாவின் கராத்தே தந்தை என தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவரும், எண்ணற்ற தற்காப்பு மாணவர்களை உருவாக்கியவரும், ரஜினிகாந்த் திரைப்படங்களின் எதிர் நாயகரும், தனிப்பட்ட வாழ்க்கையில் ஜப்பான் மனைவி என கடந்து துயருடன் வீழ்ந்து போனவருமான மறைந்த கராத்தே மணி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத Villan நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத Villan நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.